அபு குபைஸ்.
முஸ்லீம் போன்ற கிரந்தங்கள்ல அபு குபைஸ் மலை, அது ரெண்டு விதமான அற்புதங்கள் இங்க நடந்துச்சு.
குபைஸ்.
ஒண்ணு அப்படின்னு கேட்டா, சேரமன் பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு அரசர் கேரளாவில இருந்து இங்க வந்தாரு.
சேரமன் பெருமனார் சார், கேரளா.
அவர் ஏன் இங்க வந்தார் அப்படின்னு கேட்டா, அவருடைய அரண்மனையில மேல வீட்டுல வந்து உலா வந்துகிட்டு இருக்கும்போது சந்திரன் ரெண்டாக காட்சி அளிச்சிச்சு. சந்திரன் வந்து ரெண்டா பிளந்து. அப்ப இது ஏன் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு யகூதி வந்து கேட்கிறாரு, என்ன செய்யறாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நபி என்பதற்கு என்ன ஆதாரம்? அப்ப சொல்றாங்க, நான் நபி தான், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது உண்மை என்றால் நீங்க சந்திரனை பிளந்து காட்டுங்கன்னு அவர் கேட்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய ஆள்காட்டி விரலை கொண்டு சந்திரன் என்ன செஞ்சாங்க, கையை நீட்டினாங்க, அது ரெண்டா பிளந்துச்சு. இந்த நிகழ்வு அவர் பார்த்துட்டு இங்க வந்தாரு, அதை உண்மைப்படுத்துவதற்காண்டி. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. போகக்கூடிய வழியிலேயே அவர் இறந்துட்டாரு. ஆனாலும் செய்திகளை ஊருக்கு அனுப்பிச்சிட்டாரு. இங்க வந்து அவர் பார்த்தது, மன்ன நபியை பார்த்தது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்திகள்லாம் இது பண்ணனாலும் முதல் பள்ளி அவருடைய பெயரால கேரளாவில் என்ன செஞ்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, இந்த மலை என்னைக்கு அழிக்கப்படுமோ, ஃபுல்லா தரமட்டமா பாருங்க, ஹரத்தை சுத்தி பாருங்களேன், மலை இருக்காது. இந்த ஹரமத்துடைய பகுதியில எங்கேயுமே மலை இருக்காது. எல்லா மலையும் டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இது ஒண்ணு மட்டும் அடையாள சின்னமா வச்சிருக்காங்க. காரணம், இந்த மலை அழிஞ்சிச்சுன்னா கியாமத்து நாள் வந்துடும். இந்த மலை எப்ப வந்து தரைமட்டமாகுமோ உலகம் அழிவுக்கு வந்துரும். அதுக்கு ஒரு அடையாளமாக இந்த மலையை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு பாதுகாத்து வச்சிருக்காங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் இதோட நம்முடைய ஜியாரா நிறைவு பெறுகின்றது. இப்ப நீங்க ஜனாசா